உடனுக்குடன் புதுச்சேரி பாரதி வீதியில் ஆக்கிரமிப்புகளை அகற்ற வந்த அதிகாரிகளோடு பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். சாலையோர ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். பொதுப்பணித்துறை மற்றும் நகராட்சி ஊழியர்களை பணி செய்ய விடாமல் பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருவதால் அங்கு பெரும் பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைக்கிறார் எமது செய்தியாளர் சித்தார்த். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சித்தார்த், விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
புதுச்சேரி நகர பகுதியில் போக்குவரத்து நெரிசல் அதிகம் ஏற்படுவதாக தொடர்ந்து அரசுக்கு புகார் சென்றதால் இதற்கு முக்கிய பிரச்சனை சாலையோரம் நடைபாதையில் ஆக்கிரமிப்பு தான் காரணம் என கருதி சாலையோர ஆக்கிரமிப்புகளை அகற்றுமாறு நகரம் முழுவதும் உள்ள கடைகளுக்கு நகராட்சி சார்பில் அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அறிவிப்பு வெளியிடப்பட்டும் ஆக்கிரமிப்புகளை அகற்றாமல் இருந்தனர். இதனால் கடந்த 4 மாத காலமாக நகரப்பகுதியில் உள்ள பல்வேறு வீதிகள் மற்றும் சாலைகளில் அமைந்துள்ள கடைகள் சாலையோரமாக செய்துள்ள ஆக்கிரமிப்புகளை நகராட்சி மற்றும் பொதுப்பணித்துறை ஊழியர்கள் அகற்றும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இன்று பாரதி வீதி நகராட்சி மற்றும் பொதுப்பணித்துறை ஊழியர்கள் போலீசார் பாதுகாப்புடன் நடைபாதை ஆக்கிரமித்து அமைந்துள்ள படிக்கட்டுகள், பெயர் பலகைகள் உள்ளிட்டவைகளை ஜேசிபி இயந்திரம் மூலமாக அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். இதனை கண்ட கடைகளின் உரிமையாளர் மற்றும் கடை ஊழியர்கள் ஆக்கிரமிப்புகளை அகற்ற எதிர்ப்பு தெரிவித்து போலீசார் மற்றும் அரசுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து போலீசாரிடம் அவர்களை சமாதானம் செய்ய முயன்ற போதும் போலீஸ்காரர்களுக்கும் கடைக்காரர்களுக்கும் லேசான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனை அடுத்து அசம்பாவிதம் ஏதும் ஏற்படாமல் இருக்க கூடுதலாக போலீசார் குவிக்கப்பட்டதை அடுத்து தொடர்ந்து ஆக்கிரமிப்பு பணிகளை அகற்றும் பணியில் பொதுப்பணித்துறை ஊழியர் மற்றும் நகராட்சித்துறை ஊழியர்கள் ஈடுபட்டனர்.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி சித்தார்த்.